Hi viewers, welcome to NITHRA YouTube channel. கிரக பெயர்ச்சிகளில் மிகவும் முக்கியமானது ராகு கேது பெயர்ச்சி. இன்னும் சில தினங்களில் ராகு கேது பெயர்ச்சி நிகழவுள்ளது. அதன்படி தற்போது கடக ராசியில் ராகுவும் மகர ராசியில் கேதுவும் அமர்ந்துள்ளனர். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் விளம்பி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதமான மிதுன ராசிக்கும், கேது பகவான் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதமான தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு பகவான் விளம்பி வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பின்னிரவு புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதமான மிதுன ராசிக்கும், கேது பகவான் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதமான தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். ராகு கேது பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கும் நிகழப்போகும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி விரிவாக காண்போம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கடகராசிக்கு எத்தகைய மாற்றத்தை தரப்போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். ராகு பெயர்ச்சி. இதுவரை ஜென்ம ராசியில் இருந்து வந்த ராகு பகவான் வருகின்ற மாசி மாதம் முதல் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். பன்னெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடையும் ராகுவினால் கண் பார்வை மற்றும் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். எதிர்பாராத செலவுகள் மூலம் நெருக்கடியான சூழல் உண்டாகும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மற்றவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். உழைப்பிற்கு ஏற்ற முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும். நித்திரை பாதிக்கப்படும். கேது பெயர்ச்சி. இதுவரை ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து வந்த கேது பகவான் வருகின்ற மாசி மாதம் முதல் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ராசிக்கு ஆறில் அமைந்த கேதுவினால் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். வெளிவட்டாரங்களில் செல்வாக்கு உயரும். எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய தன்னம்பிக்கை பிறக்கும். கண் சம்பந்தமான சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகள் உடனிருப்பவர்களின் தன்மையை அறிந்து செயல்படவும். கட்சி தொடர்பான உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் நட்புகள் சாதகமான பலனை உருவாக்கும். கட்சி பணி சார்ந்த அலைச்சல்கள் மற்றும் சிறு சிறு வாக்குவாதங்கள் உண்டாகலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய முயற்சிகளால் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் சாதகமான வாய்ப்புகளை உண்டாக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். விவசாயிகளுக்கு விவசாயத்தில் எதிர்பார்த்த மகசூல் கிடைக்கும். புதிய டெக்னாலஜி தொடர்பான கருவிகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூலமான வாய்ப்புகள் உண்டாகும். புதிய நில மற்றும் மனை வாங்குவதற்கான முயற்சிகளில் இருந்த தடைகள் நீங்கும். விதைகளை தேர்ந்தெடுப்பதில் கவனம் வேண்டும். பெண்களுக்கு பெண்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் சற்று விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க இயலும். பணிபுரியும் இடத்தில் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்க சற்று காலதாமதமாகும்.
விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமணம் தொடர்பான செயல்பாடுகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அகலும். கலைஞர்களுக்கு கலைஞர்களின் புதிய முயற்சிகளால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். புதிய கலை மற்றும் இசை வாத்தியங்கள் தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களால் கிடைக்கும் வாய்ப்புகளை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளவும். மாணவர்களுக்கு மாணவர்கள் கல்வி சம்பந்தமான செயல்பாடுகளில் சற்று கவனத்துடன் செயல்படவும். போட்டிகளில் பங்கேற்று எதிர்பார்த்த வெற்றி அடைவதற்கு அதிக முயற்சிகள் தேவைப்படும். நண்பர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். வியாபாரிகளுக்கு தொழில் ரீதியாக இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து வெற்றி கொள்வீர்கள். முயற்சிக்கேற்ற முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலை அபிவிருத்தி செய்யும் முன்னேற்றம் அடைவீர்கள். தொழில் சார்ந்த புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களின் அனுபவமும் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூரில் உள்ள மூவர் ஜீவ சமாதிகளை வழிபட்டு வர நினைத்த காரியம் ஈடேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கடகராசிக்குரிய ராகு கேது பெயர்ச்சி பலன்களைப் போல மற்ற ராசிகளுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உடனே NITHRA யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.